மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் சரவணன் அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு புரிந்துவிட்டார்கள் என்கிற பெரும் துயர செய்தியை வந்து மிகவும் வரணும் இந்த தமிழ் திரையுலகில் ஏவிஎம் என்கிற ஒரு நிறுவனத்தையும் அதனுடைய படைப்புகளையும் யாராலும் மறக்க முடியாது எங்களுடைய ஊர் காரைக்குடியில் இருந்து வந்து ஐயா மையப்ப செட்டியார் அவர்கள் இந்த நிறுவனத்தை தொடங்கி ஆக படைப்புகள் விடுதலைக்கு முன்பே விடுதலை போறவற்ற உணர்வை தூண்டுகிற படங்களை தயாரித்து அதற்கு விடுதலை உணர்வை தூண்டுகிற பாடல்களை எல்லாம் திரையில் கொண்டு வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலேயே அப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் எடுத்த ஒரு பெருந்தகை ஐயா அவரால் உருவாக்கப்பட்ட இந்த கலை நிறுவனத்தை தன்னுடைய பேராற்றலால் கட்டி காத்து மிகப்பெரிய படைப்புகளை ஆகச்சிறந்த படைப்புகளை தமிழ் துறையுடைய தந்த பெருமகன் நம்முடைய ஐயா நம்மோடு இல்லை என்பது பெரும் துயரம் அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் கலைத்துறையினர் அவருடைய நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் பெருமதிப்பிற்குரிய ஐயா சரவணன் அவர்களுக்கும் என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன் பெரும் மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா ஏவிஎம் சரவணன் அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு புரிந்து விட்டார்கள் என்கிற பெரும் துயர செய்தி அறிந்து மிகவும் வருந்துவேன் இந்த தமிழ் திரையுலகில் ஏவிஎம் என்கிற ஒரு நிறுவனத்தையும் அதனுடைய படைப்புகளையும் யாராலும் மறக்க முடியாது எங்களுடைய ஊர் காரைக்குடியில் இருந்து வந்து ஐயா மையப்ப செட்டியார் அவர்கள் இந்த நிறுவனத்தை தொடங்கி ஆக படைப்புகள் விடுதலைக்கு முன்பே விடுதலை போறப்பட்ட உணர்வை தூண்டுகிற படங்களை தயாரித்து அதற்கு விடுதலை உணவை தூண்டுகிற பாடல்களை திரையில் கொண்டு வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலேயே அப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் எடுத்த ஒரு பெருந்தகை ஐயாமைய பூச்சிக்கார அவரால் உருவாக்கப்பட்ட இந்த கலை நிறுவனத்தை தன்னுடைய பேராற்றலால் கட்டி காத்து மிகப்பெரிய படைப்புகளை ஆகச்சிறந்த படைப்புகளை தமிழ் திரையுடைய தந்த பெருமகன் நம்முடைய ஐயா ஏவிஎம் சரவணன் அவர்கள் அவர் இன்று நம்மோடு இல்லை என்பது பெரும் துயரம் அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் கலைத்துறையினர் அவருடைய நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் பெருமதிப்பிற்குரிய ஐயா சரவணன் அவர்களுக்கும் கண்ணீர் வணக்கத்தை செலுத்து நம்முடைய பெருமதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் ஐயா ஏவிஎம் சரவணன் அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு விட்டார்கள் என்கிற பெரும் துயரச் செய்தியிருந்து ரொம்ப வர இந்த தமிழ் திரையுலகில் என்கிற ஒரு நிறுவனத்தையும் யாராலும் மறக்க முடியாது எங்களுடைய ஊர் காரைக்குடியில் இருந்து வந்து ஐயா மையப்ப செட்டியார் அவர்கள் இந்த நிறுவனத்தை தொடங்கி விடுதலைக்கு முன்பே விடுதலை உணர்வை தூண்டுகிற படங்களை தயாரித்து விடுதலை உணர்வை தூண்டுகிற பாடல்களை எல்லாம் சிறையில் கொண்டு வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலேயே அப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் எடுத்த ஒரு ஐயா ஐயாமையார்கள் அவரால் உருவாக்கப்பட்ட இந்த கலை நிறுவனத்தை தன்னுடைய பேராற்றலால் காத்து மிகப்பெரிய படைப்புகளை ஆகச்சிறந்த படைப்புகளை தமிழ் துறைகளை தந்த பெருமகன் நம்முடைய ஐயா ஏ வி எம் சரவணன் அவர்கள் அவர் இங்கு நம்மோடு இல்லை என்பது பெரும் துயரம் அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் கலைத்துறையினர் அவருடைய நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆர்வல் பெருமதிப்பிற்குரிய ஐயா சரவணன் அவர்களுக்கும் என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன்